வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை நம்மளோட மனசே சில சமயம் நமக்கு எதிரியா மாறினா எப்படி இருக்கும்னு சொல்லுது. நம்மளோட உணர்வுகளே நம்மள எப்படி காட்டி கொடுக்கும்னு ஒரு அருமையான கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் இல்லையா? இந்த ஒரு வரிதான் நம்ம கதைக்கான அஸ்திவாரம். நம்ம செய்யக்கூடாத ஒரு தப்ப செஞ்சுட்டா நம்ம மனசாட்சியே நமக்கு முதல் எதிரியா மாறிடும்னு இது ரொம்ப அழகா சொல்லுது.
சரி வாங்க, இந்த பழமொழிக்குள்ள என்ன இருக்குன்னு ஒரு சின்ன ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான கதை மூலமா இப்போ பார்க்கலாம்.
இப்போ நாம நேரா கதைக்குள்ள போலாம். ஒரு மழை ராத்திரி. முதல்ல அந்த சீனை கொஞ்சம் மனசுல கற்பனை பண்ணி பாருங்க.
எல்லா பக்கமும் கும்மிருட்டு, ஒரே அமைதி. ஆனா அந்த அமைதியில ஒரு சின்ன பதட்டம் இருக்கு. நம்ம கதையோட ஹீரோ இல்ல வில்லன்னு சொல்லலாம், ஒரு திருடன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு பேங்க்ல கொள்ளையடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான்.
அவன் தோள்ல ஒரு பை இருக்கு. அந்த பைக்குள்ள அவன் வாழ்க்கையே மாத்தும்னு நினைக்கிற திருட்டு பணம். அவன் நினைச்ச மாதிரி எல்லாம் போயிட்டு இருந்தப்போ திடீர்னு வானம் பொத்துக்கிட்டு ஊத்த ஆரம்பிக்குது, மழை பெய்ய ஆரம்பிக்குது. இங்கதான் அவனோட மொத்த பிளானும் மாறப்போகுது.
இப்போதான் கதையில ஒரு சூப்பரான ட்விஸ்ட். அவனுக்கு உதவி செய்ய ஒருத்தர் வர்றாரு. ஆனா அந்த உதவி அவனுக்கு உதவியாவே தெரியல.
அப்போ அந்த வழியா ஒரு போலீஸ் வேன் வருது. அதுக்குள்ள இருந்த ஆபீசருக்கு இவன் ஒரு திருடன்னு எல்லாம் தெரியாது. பாவம், மழையில ஒரு ஆள் நனைஞ்சிட்டு போறானேன்னு தான் பாக்குறான்.
இங்க பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். ஒரே சம்பவம், ஆனா ரெண்டு பேரோட பார்வையிலையும் அது வேற வேற மாதிரி தெரியுது. அந்த ஆபீசர் ஐயோ பாவம் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. ஆனா திருடனோட மனசுக்குள்ள இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சி என்ன சொல்லுது? ஐயோ போலீஸ் நம்மள பிடிக்கத்தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லுது.
இப்போ அந்த மனசுல இருந்த பயம் நேரா அவன் கால்ல இறங்குது. அவன் மனசாட்சி அவனுக்கு கட்டளை போடுது, ஓடு.
இது எப்படி ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நடக்குதுன்னு பாருங்க. போலீஸ் வேன் ஸ்லோ பண்றத பாக்குறான், அவங்க ஹெல்ப் பண்ண தான் வர்றாங்க. ஆனா இவன் என்ன நினைக்கிறான், நம்மள பிடிக்க வர்றாங்கன்னு உடனே ஓட ஆரம்பிச்சிடுறான். இவன் ஓடுனதும் போலீஸ்க்கு சந்தேகம் வருது, ஏன் இவன் ஓடுறான்னு. அவங்களும் வண்டிய வேகமா எடுக்கிறாங்க. இவன் இன்னும் வேகமா ஓட அவங்க சந்தேகம் உறுதியாகிடுது.
அப்போ கடைசியில என்னாச்சு? அவனை யாரும் காட்டி கொடுக்கல. அவனுக்கு அவனே எதிரி. அவனோட மனசாட்சியும் அந்த பயமும் தான் அவனை கொண்டு போய் போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுடுச்சு.
சரி, இப்போ இந்த கதையோட அசல் அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
இப்போ நீங்களே சொல்லுங்க, அந்த திருடனை காட்டி கொடுத்தது உண்மையில யாரு? அந்த போலீஸ் வேனா, இல்ல பெஞ்ச மழையா? வேற என்னவா இருக்கும்?
அதுதாங்க குற்றமுள்ள நெஞ்சு. நாம செஞ்ச தப்பு நம்மள விட்டு எங்கேயும் போகாது, அது நம்ம கூடவே வரும்னு சொல்ற ஒரு உள்மன உணர்வு. திருடனை துரத்துனது போலீஸ் வண்டி கிடையாது, அவனோட மனசாட்சி தான். பாருங்க, அவனோட அந்த குற்ற உணர்ச்சி என்னவெல்லாம் பண்ணிருக்குன்னு. சும்மா உதவ வந்தவங்கள எதிரியா காட்டியிருக்கு. எதுவுமே இல்லாத இடத்துல ஒரு பயத்தை உருவாக்கியிருக்கு. கடைசியா அவனை ஒரு குற்றவாளி மாதிரியே நடந்துக்க வச்சு போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுருக்கு. அவனை காட்டி கொடுத்ததே அவனோட தப்பு செஞ்ச மனசுதான்.
ஆமா, நம்ம மனசாட்சி தான் நம்மளோட உண்மையான முகம். அது எப்பவும் நம்மள காட்டி கொடுத்துடும், நம்மள நிம்மதியா இருக்கவே விடாது.
கடைசியா ஒரு கேள்வி. ஒருவேளை அவன் மனசுல எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம அவன் ஒரு சாதாரண ஆளா அந்த பையோட போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை அந்த போலீஸ் அதிகாரி அவனுக்கு லிஃப்ட் கொடுத்து அவன் பாட்டுக்கு அவன் வழியில போயிருப்பானோ? யோசிச்சு பாருங்க, இல்லையா?